கவிஞர் வாலியும் அவரது நண்பரான நகைச்சுவை நடிகர் நாகேஷும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். ஒரு காலகட்டத்தில் ஒருவருக்கொருவர் முட்டி மோதிக்கொண்டவர்கள். பின்னாளில் சினிமா வாய்ப்பு தேடி அலைந்தபோது நண்பர்களானார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் நாகேஷின் இயற்பெயர் குண்டுராவ். அப்போது நடிகர் நாகேஷ் ஒல்லியாக பார்க்கவே முடியாதவாறு கன்னமெல்லாம் ஒட்டிப்போய் இருப்பாராம். அவர் சினிமா வாய்ப்பு தேடி வந்தபோது, நீ எல்லாம் எந்த நம்பிக்கையில் இங்கு சினிமாவுக்கு வந்த? உனக்கு ரயில்வே வேலைதான் லாயக்கு என்றாராம் கவிஞர் வாலி. அப்போது நாகேஷ், நீர் எந்த நம்பிக்கையில சினிமாவுக்கு வந்தீர்? நீர் என்ன பெரும் புலவரா என பதிலுக்கு கவிஞர் வாலியை கிண்டலடித்துள்ளார் நடிகர் நாகேஷ். அதன் பிறகு இருவரும் சினிமா வாய்ப்பிற்காக சென்னை உஸ்மான் ரோட்டில் இருந்த ஒரு கிளப் ஹவுஸில் தங்கியிருந்தார்களாம். அங்கு இருந்து கொண்டு ஒவ்வொரு இடமாக சென்று சினிமா வாய்ப்பு தேடி அலைந்தார்களாம். கவிஞர் வாலி எப்போது பார்த்தாலும் தூங்கிக் கொண்டே இருப்பாராம். அதனால் நாகேஷ் கவிஞர் வாலியை பார்த்து, ஏன் தூங்கிக் கொண்டே பொழுதை வீணாக கழிக்கிறாய்? நான் வேணும்னா பேப்பரும் பேனாவும் வாங்கி தர்றேன். கிடைக்குற நேரத்துல ஏதாவது கவிதை எழுது. அது உனக்கு பிற்காலத்தில் பயன்படும்னு சொல்லி பேப்பரும் பேனாவும் வாங்கி கொடுத்து வாலியை கவிதை எழுத வைப்பாராம் நாகேஷ். அந்த அளவுக்கு கவிஞர் வாலியின் மீது ஒரு அன்பு கொண்டுள்ளார் நாகேஷ். அதே நேரம் நாகேஷும் பல படங்களில் காமெடியாக நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடிக்க தொடங்கிவிட்டார். இயக்குனர் கே பாலச்சந்தரின் சர்வர் சுந்தரம், எதிர்நீச்சல் ஆகிய திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து அசத்தியுள்ளார் நடிகர் நாகேஷ். ஒரு காலத்தில் இயக்குனர் கே பாலச்சந்தரே நாகேஷை பார்க்க வேண்டும் என்று சைக்கிளை எடுத்துக்கொண்டு அங்கு வருவாராம். கமலிடம் அடிக்கடி இந்த காட்சியில் நாகேஷ் இருந்தா எப்படி நடிச்சிருப்பான்னு அடிக்கடி சொல்வாராம் இயக்குனர் கே பாலச்சந்தர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.